கோர வேண்டும். வேட்பாளர் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் பொறுப்பாளர்களை சந்திக்க வேண்டும். இந்த செயலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக திமுகவினுடைய மாவட்ட செயலர் வை பிரகாஷையும் அவருடைய மேலிட பொறுப்பாளர் இளங்கோவையும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அடுத்தது என்ன பண்ண?
அடுத்த கட்டமா வந்து தேர்தல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியே இல்லை என்று கூறுகிறார்கள்.
நடவடிக்கை எடுக்கணும் திமுக
ஆனால் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம். அவர் அவ்வாறு கூறியதிலிருந்து நாங்கள் வாக்களிக்க எங்களுடைய பொறுப்பாளர்களோடு ஆலோசனை பண்ணி வாக்களிக்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற ஆலோசனை பிறகு நாங்கள் இன்று ஒரு இரவு பத்து மணி அளவில் முடிவெடுத்து பத்திரிகையாளர்களை அழைத்து கூறுவோம்.
தலைமை வந்து நடவடிக்கை எடுக்கணும். திமுக
திமுக தலைமை வந்து வைப்பிரகாஷ் அவர்கள் மீதும் இளங்கோவன் மீதும் வன்மையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் இரவும் பகலும் பாராமல் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களின் ஒற்றை வார்த்தைக்காக கை சின்னத்திற்கு வாக்களித்து அவரை மிகப்பெரிய வாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று பாடுபடுகிறோம். ஆனால் எங்களை திமுக தலைமை மதிக்காமல் செயல்படுகிறது. இதனை கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. தொடர்ந்து வைப்பிரகாஷ் அவர்கள் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் சாதிய பாகுபாடை காட்டி வருகிறார். அவர் சென்ற சட்டமன்ற தேர்தலிலும் சரி, உள்ளாட்சி மன்ற தேர்தலிலும் சரி, விடுதலை சிறுத்தைகளை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் சாதி ரீதியாக விடுதலை சிறுத்தைகளை ஒதுக்கி ஓரமாக பார்க்கிறது. இந்த செயலை வைப்பிரகாஷ் அவர்களின் செயலை கண்டிக்கிறோம்.
பேரு பொறுப்பு.
உங்களுக்கு
பேரு பொறுப்பு.
பெருசெல்வம், மாவட்ட செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம், இது கோட்டை.